ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறேன். சண்டே ஸ்பெஷலு. பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, சிக்கன் போட்டு வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு, அப்புறம் தக்காளி போட்டுட்டு எல்லாம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சேன். இதை வந்து நான் குக்கர்லலாம் வைக்கலை. குக்கரில் வச்சா நிறைய வந்துடுது. அதனால் இப்படியே தான் செஞ்சேன். அந்த இஞ்சி பூண்டு சிக்கன் எல்லாம் சாறு ஒன்றா மிக்ஸ் ஆகணும்னு சொல்லி சிம்மில் வச்சு வேக வச்சேன். குழம்பு மசாலா தூள் போட்டிருக்கிறேன். அதையும் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றினேன். அரை மூடி தேங்காய் ஊற்றினேன். இது 2 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் சிக்கன், நிறைய தான் இருந்துச்சு. தேங்காய் அரை மூடி தான் ஊற்றினேன். ஓரளவு இன்றைக்கி சிக்கன் குழம்பு எங்களுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா காரம் உப்பு காரம்லாம் நிறைய சேர்க்கல. இது வந்து காடை எங்கள் வீட்டுக்கு 6, வீட்டில் 5 பேர் இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் 6 காடை வாங்கிட்டு வந்தார் பாருங்கள். காடை முழு காடை நான் போன டைம் குக்கரில் 2 விசில் வச்சேன். அது வந்து தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுச்சு. இந்த டைம் குக்கரில் வைக்கல, அப்படியே மசாலா தடவி வச்சுருக்கிறேன். எப்படி வருதுன்னு தெரில. எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தந்துட்டு சாப்பிடாதன்னு நைட்டு தான் இது பொரிக்கணும், மத்தியானம் பொரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படியே மசாலா தடவி வச்சாச்சு. சிக்கன் குழம்பு ரெடி. காடை நைட்டுக்கு தான் பொரிக்கணும், இப்போ பொரிக்கலை. எல்லோரும் சாப்பிட்டாச்சு பாருங்க. 3 பேர் சும்மா 4 பேர் சாப்பிட்டாச்சு. மீதி குழம்பு இவ்வளோ தான். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து இதுதான் எங்கள் வீட்டு புலிகேசி.